செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய பட்ஜெட்டில் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் நீட்டிக்கப்பட்டதற்கான அறிவிப்பு குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல், போதைப்பொருள் தடுப்பு குறித்து மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் நீட்டிக்கப்பட்டது குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து ஜல் ஜீவன் என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஐக்கிய நாடுகள் வரையறுத்துள்ள நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான குறியீட்டில் நான்கு காரணிகளை ஜல் ஜீவன் திட்டம் எவ்வாறு பூர்த்தி செய்துள்ளது என்பது குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் சுத்தம், சுகாதாரம், தனிநபர் நலன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜல் ஜீவன் திட்டம் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். தமிழகத்தில் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீத கிராமங்களுக்கு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதன் மூலம் சமச்சீரான கிராமங்கள் உருவாகி உள்ளதாக கூறுகிறார் கிராமாலயா தன்னார்வ தொண்டு நிறுவன செயல் இயக்குனர் இளங்கோவன்.
ஜல்ஜீவன் மிஷன் என்று சொல்லக்கூடிய ஜேஜேஎம் ஹர்கர் ஜல், அது வீட்டுக்கு வீடு குடிநீர் இணைப்பு திட்டம். அந்த திட்டத்தின் கீழே அனைத்து கிராமப்புறங்களில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கிராமங்களில் இருக்கக்கூடிய இல்லங்களில் குடிநீர் இணைப்பு வரணுங்கிறது. எதிர்வரும் காலங்களில் இப்போ வந்து அண்மையில் மத்திய அரசின் நிதி அமைச்சர் அவங்க அறிவித்ததுபடி இருபது இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த ஸ்கீம் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய இருபது சதவீதமும் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து அவங்களோட நிதி உதவியோட வீட்டுக்கு வீடு இந்த குடிநீர் திட்டத்தின் மூலமாக அனைத்து கிராமப்புறங்கள வீடுகளையுமே பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கணுங்கிறத அதோட திட்டத்தோட நோக்கம். இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் குறித்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஆறு மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி இந்த மாநிலத்திற்குரிய அரசு அலுவலர்களுக்கு சேஃப் வாட்டர் ஃபார் ஆல் அப்படிங்கிற கான்செப்டை நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். ரெனோவேஷன் ஆஃப் பாண்ட்ஸ் அப்படிங்கிற திட்டம், கன்சர்வேஷன் ஆஃப் வாட்டர் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏரி, குளங்கள், கண்மாய் இதெல்லாமே அப்பப்போ தூர்வாரி முறையாக பராமரிக்கும் போது நீர் ஆதாரங்கள் பெருகும். அந்த நீர் ஆதாரங்கள் பெருகும்போது பக்கத்தில் நம்ம போர் போட்டு அந்த தண்ணியை வந்து இந்த ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக கிராமங்களில் கொடுக்கும்போது ஒரு சமச்சீரான கிராமங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும்.
ஜல் ஜீவன் திட்டத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை நீட்டித்து அண்மையில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு, பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றங்கள் மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் தடுப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து தெரிவிக்கிறார் எமது மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர்.
மயிலாடுதுறை அரசு உதவி பெறும் கல்லூரியில் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை மற்றும் கல்லூரியின் என் எஸ் எஸ் இணைந்து நடத்திய போதைப்பொருள் எதிர்ப்பு, பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றங்கள் மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமை வகித்து பேசுகையில், மாணவர்களாகிய நீங்கள் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி தலைக்கவசம் அணிந்து விபத்தில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும், சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து உங்களுக்கு உங்களது பெற்றோர்களுக்கும் நற்பெயரை பெற்றுத்தர வேண்டும் எனவும், பெண்களாகிய உங்களுக்கு வீட்டில் கல்வி பயிலும் இடங்களில் அல்லது வேலை செய்யும் இடங்களில் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் ஏதேனும் ஏற்பட்டால் அதற்கு அச்சப்படாமல் காவல்துறையின் உதவி எண்களில் தொடர்பு கொண்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முழு தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட வேண்டும் என்றார். அறிமுகமில்லாத நபர்களிடம் செல்போன் மூலம் அல்லது சமூக வலைதளங்கள் மூலமாக உங்களின் தரவுகளை தர வேண்டாம் எனவும் எச்சரித்தார். மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இன்ஸ்பெக்டர்கள் கருணாகரன், சிவக்குமார், சுகந்தி ஆகியோர் கலந்து கொண்டு போதையால் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்தும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிகள் குறித்தும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். இதில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர்கள் செய்திருந்தனர்.
வேலூர் மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கு கோழி இறைச்சி வழங்குவதற்காக கோழிப் பண்ணைகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் வேலூர், சேலம், கோவை, திருச்சி உள்ளிட்ட ஒன்பது மத்திய சிறைகள் மற்றும் கிளை சிறைகளில் இருபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் உள்ளனர். இவர்களுக்கு வழங்கப்படும் உணவுகளில் வாரத்தில் இரண்டு நாட்கள் கோழி இறைச்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனியார் கடைகளில் இறைச்சி வாங்குவதால் ஏற்படும் செலவை குறைக்கும் வகையில் தற்பொழுது வேலூர் மத்திய சிறையில் கறிக்கோழி வளர்க்க முடிவு செய்யப்பட்டு மத்திய சிறையில் ஆயிரத்து பதினேழு சிறைவாசிகளில் நன்னடத்தை சிறைவாசிகள் மூலம் கோழி வளர்ப்பதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு கோழி குஞ்சுகள் வளர்த்து வருகின்றனர். இங்கு வளர்க்கப்படும் கோழிகள் இறைச்சிக்காக வேலூர் மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கும் பெண்கள் சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பொதுமக்களுக்காகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதை தவிர மாவட்டத்தில் உள்ள மற்ற சிறைச்சாலைகளுக்கும் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வேலூர் மத்திய சிறையில் உள்ள நன்னடத்தை சிறைவாசிகள் மூலம் காய்கறிகளை உற்பத்தி செய்தல், காலணிகள் தயாரித்து விற்பனை செய்தல், உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்தல், பெட்ரோல் நிலையங்களில் பணியாற்றுதல் போன்ற பணிகளில் நன்னடத்தை சிறைவாசிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதன் மூலம் அவர்களுக்கு ஊதியமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து வேலூர் சிறைத்துறை டிஐஜி திரு சண்முகசுந்தரம் கூறும்பொழுது,
தற்பொழுது வேலூர் மத்திய சிறையில் கோழிப்பண்ணை துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தயாரிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்ட கோழிகள் வேலூர் மத்திய சிறை மற்றும் பெண்கள் தனிச்சிறைக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்த கட்டமாக எங்களது அருகிலுள்ள கிளைச்சிறைகளுக்கும் இந்த கோழிக்கறியினை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலமாக சிறைவாசிகளுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் அவர்களுடைய சீர்திருத்தும் எண்ணம் ஆகியவை பலப்படுத்துகிறது. கூடுதலாக சிறையிலேயே தயாரித்து சிறைவாசிகளுக்கு வழங்குவதன் மூலமாக அரசிற்கு செலவு குறைந்து வருமானமும் அதிகரிக்கிறது.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் உயர்கல்வி உதவித்தொகை திட்டங்களால் ஏராளமான மாணவர்கள் உயர்கல்வி பெற்று வருகின்றனர். இது தங்களுக்கு பயனுள்ள வகையில் இருப்பதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
வணக்கம், நான் மோனிஷா, இரண்டாம் ஆண்டு வேதியியல் துறை படிக்கிறேன். எங்கள் வீட்டில் மூன்று பேரும் பெண்கள் என்ற நிலையில் படிப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்த நிலையில் நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன். மத்திய அரசு வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை பனிரெண்டாயிரம் என்னுடைய படிப்பு செலவிற்கு உதவியாக இருக்கிறது. இதற்காக நான் மத்திய அரசிற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் வினோதினி. நான் ஒரு திருநங்கை. திருப்பத்தூர் மாவட்டம் இரண்டாம் ஆண்டு உளவியல் துறையில் படித்து வருகிறேன். திருநங்கை என்பது பள்ளி கல்லூரி வாழ்க்கையில் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. அப்படி இருக்கையில் மத்திய அரசு வழங்கக்கூடிய எனக்கு ஸ்காலர்ஷிப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வந்து கல்லூரி படிப்பு தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஸ்காலர்ஷிப்னால எனக்கு அடுத்த வர்ற தலைமுறையில் திருநங்கைங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இதனால் நான் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என்னோட பேர் மைத்லி. மேத்தமெட்டிக்ஸ் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். பள்ளி கல்வியே எப்படி முடிப்போம் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில் இப்போ கல்லூரியில் நான் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு மத்திய அரசு கொடுத்த ஸ்காலர்ஷிப்ஸ் தான் காரணம். அங்கே கொடுத்த ஸ்காலர்ஷிப்ஸை வாங்கி தான் நான் என்னோட கல்லூரி கட்டணத்தை கட்டியிருக்கேன். நான் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கும் போதும் மத்திய அரசுனால கிடைக்கிற ஸ்காலர்ஷிப் உதவியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களை மாதிரி பெண்கள் படிக்கிறதுக்காக மத்திய அரசு தான் இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அதுக்காக மத்திய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் அச்சமின்றி எதிர்கொள்வதற்கான கலந்துரையாடல் நிகழ்ச்சி வரும் பத்தாம் தேதி நடைபெற உள்ளதாகவும், இதில் நாடு முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தாறு மாணவர்கள் பிரதமருடன் நேரடியாக கலந்துரையாட உள்ளதாகவும் மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்போன் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும், உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மூலம் இது சாத்தியமானதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வாழ்விற்கு உடற்பயிற்சி அவசியம் என்றும், நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மூட்டுவலி போன்ற பல்வேறு பிரச்சினைகள் வராமல் தடுக்கலாம் என்றும் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இளையோருக்கான வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.